Welcome to sembavinveedu. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா மில்க் பேடா எப்படி பண்றது அப்படின்றத பார்க்க போறாங்க. நம்ம வீட்டிலேயே பால் பேடா எப்படி செய்யறது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavinveedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
மில்க் பேடா ப்ரிப்பேர் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு cup milk powder, half cup condensed milk. இது வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும். இதை வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பவுடர், உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு. சஃப்ரான் மில்க், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னா நீங்கள் பாலை சூடு பண்ணிட்டு சஃப்ரான் விற்கும் இல்லையா கடைங்களில், அதை வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு கலர் இந்த மாதிரி ஆயிடும். இந்த ஆறு பொருட்களை வச்சு நம்ம இப்போ மில்க் பேடா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. ஃப்ளேமை லோவாக வச்சுக்கோங்க. நெய் வந்து உருகுனதுன்னு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால் பவுடர் அதில் போட்டுருங்க. நல்லா சிம்மில் இருக்கட்டும் ஸ்டவ்வு. நல்லா கிளறி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கணும். இதில் நம்ம சுகர்லாம் சேர்க்க போகிறது இல்லை, ஏன்னா பால் பவுடரும் உங்களுக்கு சுகர் இருக்கும். அடுத்து வந்து நம்ம கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கும். ஸோ நம்ம சுகர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி நல்லா வந்து கிளறிக்கோங்க. கண்டென்ஸ்ட் மில்கை நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும் பால் பவுடருன்றதுனால. கண்டென்ஸ்ட் மில்க்கும் பால் பவுடரும் நல்லா மிக்ஸ் ஆனோன்னு நம்ம எடுத்து வச்சிருக்க சாஃப்ரான் மில்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிலாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட்டு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம கடையில் பால் பீடாலாம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே வந்து மில்க் மெய்டும் நீங்கள் வீட்லேயே கண்டென்ஸ் மில்க்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.
நல்லா திரண்டு வர வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் பவுடரை இதில் போட்டுருங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கேட்குற குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குற பால் பீடாவோட இது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டென்ஸ் மில்க் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க எப்பயுமே. அதில் நீங்கள் நிறைய ஸ்வீட்ஸ் வந்து நீங்களே வந்து செய்யலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் நிறைய டிஷ்ஷஸ் வந்து நீங்கள் செய்யலாம். நல்லா ஆறிடுச்சு. கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரவுண்டு பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக ரவுண்டு பண்ணுங்க. பண்ணிட்டு லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பாதாம் எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிடுங்க. எல்லா பால்கோவாவையும் நம்ம பீடாவாக ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டான பால் பீடா ரெடி ஆயிருச்சு. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவும் கிவ் அவே வீடியோ தான். இதை செஞ்சுட்டு எனக்கு வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து அனுப்புங்க. நீங்கள் கூட கோல்டு காயின் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.